Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். அனைவரையும் வெட்டி வீசும் ராக்காயி நயன்தாராவின் புதிய அவதாரம். தற்போது சினிமாவில் முக்கிய கதாநாயகிகளாக வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகைகளுள் நடிகை நயன்தாராவும் ஒருவராக. அனைவரையும் வெட்டி வீசும் ராக்காயி நயன்தாராவின் புதிய அவதாரம். தற்போது சினிமாவில் முக்கிய கதாநாயகிகளாக வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகைகளுள் நடிகை நயன்தாராவும் ஒருவராக காணப்படுகின்றார். அந்த வகையில் இவர் மலையாளத்தில் அறிமுகமாகி அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சரத்குமாரின் இரட்டை வேடம் தாங்கிய ஐயா திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாகி அந்த திரைப்படத்தின் மூலம் சிறந்த தமிழ் அறிமுகமான நடிகை என்ற பட்டத்தின் மூலம் தமிழிற்கு தனது முதற் காலை பதித்தார். முக்கிய கதாபாத்திரங்களான பிரபு மற்றும் ஜோதிகா ஆகியோருடன் இணைந்து சந்திரமுகி படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்து இதன் மூலமும் ஒரு சிறந்த கதாநாயகியாக என்ற பட்டியலில் இடம் பிடித்தார். அதனைத் தொடர்ந்து தமிழில் பல பல படங்களை நடித்து வந்தார். இந்த காலகட்டத்தில் அவருக்கு திரையுலகில் சில கசப்பான சம்பவங்கள் நடைபெற்ற காரணத்தினால் அவர் சினிமாவிலிருந்து விலக நேர்ந்த போதுதான் ரசிகர்களால் இன்னும் ஊக்குவிப்பு வழங்கப்பட்டு தற்போது இன்று வரை லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்டு வரும் நயன்தாரா தற்போது திரையுலகில் இன்னுமே ரசிகர்கள் காரணமாகவே தனது திரையுலகை இன்னும் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். அந்த வேளையில்தான் பெண்களை மையமாக வைத்துக் கொண்டு பல படங்களை இயக்கியிருக்கின்றார். அந்த வகையில் மாயா, அறம், கோலமாகு கோகிலா போன்ற சில திரைப்படங்களையும் இவரது சூப்பர்ஹிட் திரைப்படங்களாக தனியொருவன், விஸ்வாசம், பில்லா, ராஜா ராணி, இமைக்கானொடிகள் போன்ற திரைப்படங்களையும் நடித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து தற்போதைய காலகட்டத்தில் ஷாருக்கானுடனும் சேர்ந்து படங்களை நடித்திருக்கின்றார். இவர் tamil மற்றும் தெலுங்கு, ஹிந்தி போன்ற பல மொழிகளில் திரைப்படங்களை நடித்து வரும் ஒரு முதன்மை கதாநாயகியாகவும் திகழ்கின்றார். அந்த வகையில் மூக்குத்தி அம்மன் டூ, தனியொருவன் டூ மற்றும் பல திரைப்படங்கள் இவரது கைவசம் இருக்கின்ற நிலையில் தற்போது இன்றைய தினம் அவர் தனது பிறந்த நாளை மிகவும் விமர்சையாக கொண்டாடி கொண்டு வருகின்ற நிலையில் அவரது தற்போது ஒரு திரைப்படத்தின் டீசரானது வெளியாகி இருக்கின்றது. அந்த நிலையில் நயன்தாராவின் ராக்காயி என்ற திரைப்படத்தின் டீசரானது இன்றைய தினம் அவரது பிறந்த நாளை முன்னிட்டு ரசிகர்களது ஆர்வத்தை இன்னும் அதிகரிக்க இன்றைய தினமானது அவரது திரைப்படத்தின் இந்த டீசரை படக்குழு அந்த படத்தின் டீசரை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அந்த ராக்காயி திரைப்படமானது ஒரு இதுவரையில் வித்தியாசமான கதைக்களத்தில் நடித்திருந்த நயன்தாரா இந்த திரைப்படமானது ஒரு வித்தியாசமான முறையில் அமைகின்றவாறு அவர் நடித்திருக்கின்றார். அதாவது அந்த டீசரின் வீடியோவிலானது ஒரு அழகான கிராமம், அந்த கிராமத்தில் இரவு நேரத்தில் ஒரு குழந்தை அழுகின்ற சத்தத்தை முதலில் காட்டுகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து ஒருவர் செத்தல் மிளகாயை எடுத்து இடிப்பது போன்று இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நயன்தாராவை காட்டுகின்றார்கள். அது ஒரு வித்தியாசமான, ஏனென்று சொன்னால் இவ்வளவு நாளும் வித்தியாசமான முறையில் தான் நயன்தாராவை பார்த்திருக்கின்றோம். மொடனாக இருக்கும் நயன்தாராவை தான் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த திரைப்படத்தில் ஏழை தாய் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அழுகின்ற தனது பிள்ளைக்கு பால் கொடுக்கின்ற பால் கொடுக்கின்ற விதத்தையும், அதனைத் தொடர்ந்து அவரது வீட்டிற்கு முன்னால் நிறைய அடியாட்கள் அவரை கொல்ல வந்த விதத்தில் நிற்கின்ற விதமும், நயன்தாரா பிள்ளைக்கு பால் கொடுத்ததன் பின்னதாக அவருடன் சண்டை போட வந்திருக்கும் மற்றவர்கள் சண்டையிட்டு, அதாவது ஒரு கையில் அரிவாளும் மற்றொரு கையில் கத்தியும் வைத்துக் கொண்டு அவர்களுடன் போர் புரிகின்றார். அதனைத் தொடர்ந்து அவர் தனது வேலையில் மிளகாய் தூளையும் வைத்திருக்கின்றார். களை கத்தியாலும் வாளாலும் அறுத்து கொன்ற நிலையில் கடைசியாக இருக்கின்றவர்களுக்கு மிளகாய் தூளை எறிகின்ற காட்சியானது தற்போது வெளியாகி இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து தன்னை தாக்க வந்தவர்களை வெட்டி வீசுகின்ற போது அவரது முகத்தில் அவர்களது இரத்தம் பறந்து அவரது முகம் முழுவதுமாக இரத்தம் படிந்ததாக காணப்படுகின்றது. அந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து தனது பிள்ளையை அதற்கு பின்னதாக அவர்களை கொன்றுவிட்டு அதற்கு பின்னதாக ஒரு தாய் என்ற ஸ்தானத்தில் இருந்து அந்த குழந்தையை தாளாட்டி தூங்க வைக்கின்ற டீசரானது தற்போது வெளியாகி இருக்கின்றது. தற்போது ரசிகர்கள் மத்தியில் நயன்தாராவின் திரைப்படம் எவ்வாறு அமையும், எப்போது வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது ரசிகர்கள் மத்தியில் இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் நன்றி.